unakkenapirathene.
Shivani, Shivani.
என்னண்ணா?
காலேஜ் வந்துருச்சுமா, இறங்கு.
ஓ, நான் வாரேண்ணா.
சிவானி.
சொல்லுண்ணா.
என்னாச்சு? அம்மா சொன்னதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியா?
நான் இப்ப என்னண்ணா பண்றது? திடீர்னு அம்மா கல்யாணம்னு சொன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மாக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனா என் விருப்பத்தை கேட்காம அவங்களா எல்லாம் செய்யறாங்க. நான் இன்னைக்கு வீட்டுக்கே வர மாட்டேன். என்ன தேடாதனா, நான் இனி வீட்டுக்கே வர மாட்டேன். இப்படி எங்கேயாவது போயிடுறேன்.
ஏய் சிவானி நில்லு.
சொல்லு.
இங்க வா, இங்க வா.
சொல்லுண்ணா.
இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி அழுகுற? வீட்டுக்கே வரமாட்டேங்கிற, எங்க போவ நீ?
எங்கேயாவது போறேன்.
ஏய் சிவானி, உனக்கு பிடிக்கலாட்டி எதுவுமே நடக்காது. நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத.
இல்ல இல்ல, அம்மா அவங்க நினைச்சதை செய்வாங்க, அது உனக்கே தெரியும்.
என்னை பத்தியும் உனக்கு தெரியும். அம்மா என்ன வேணாலும் நினைக்கட்டும், எதுவும் நடக்காது. இங்க பாரு, பொண்ணு பக்கம் தானே வராங்க, வரட்டும். மாப்பிள்ளைய பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவோம். இல்லையா வந்த வழியே திரும்பி போகட்டும்.
இல்லண்ணா, எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேணாம்.
சரிம்மா, பொண்ணு பக்கம் தானே வராங்க, வேண்டான்னு தடுத்தா நல்லா இருக்காது. வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
முடியாது. இப்ப பொண்ணு பார்க்காமாங்க, அடுத்த முகூர்த்தத்துல அம்மா கல்யாணங்கிறாங்க. கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சிரும், வேண்டாண்ணா.
சிவானி, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? இல்ல இன்னும் என்ன பழைய சக்தியாவே நினைச்சிட்டு இருக்கியா?
இல்லண்ணா, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
இங்க வா, பயப்படாத, தைரியமா இரு. இவ்வளவு நாள் அண்ணனா நான் உனக்கு ஒன்னும் செஞ்சதில்ல, இனி செய்யணும்னு நினைக்கிறேன். உன் விருப்பத்துக்கு மாறாவோ இல்ல என்ன மீறியோ அந்த வீட்டுல ஒண்ணுமே நடக்காது. அம்மா என்ன ஆண்டவனே நினைச்சாலும் நடக்காது. நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு.
அண்ணா நிஜமாவா?
நம்புமா, உன் அண்ணனா உன் வாழ்க்கைய நல்லபடியா அமைச்சு கொடுப்பேன். நீ எப்பயும் போல காலேஜ் முடிஞ்சோன்னா வீட்டுக்கு வா, நானும் சீக்கிரம் வந்துடுறேன். பொண்ணு பார்க்க தானே வரட்டும், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா.
உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
சரிண்ணா.
அண்ணனா நம்புறியா?
என்னண்ணா அப்படி கேட்டுட்ட? உன்னை நான் முழுசா நம்புறேன் அண்ணா. ஆனா என் கூடயே இரு, என்னை விட்டுறாதண்ணா.
விட மாட்டேமா. ஓ, இன்னைக்கு தானே லாஸ்ட் எக்ஸாமு, முடிச்சுட்டு நீ. ஆஹா வேண்டாம் வேண்டாம், 1 மணிக்கே நான் உன்னை கூப்பிட வாரேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போலாம்.
நீ ஆபீஸ்க்கு?
1 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வாரேன், அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம். நான் பாத்துக்கிறேன், உன் கூடயே தான் இருப்பேன், பயப்படாத.
ம் சரிண்ணா.
ஓ.
ம்.
ஏய் அழாமா போ.
ஆ சரிண்ணா.
எவ்வளவோ நாள் உன்னை அள வச்சு பார்த்துருக்கேன் சிவானி. ஆனா என்னமோ நீ இப்ப அண்ணன்னு சொல்லி அலமோத்துல மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இனியாவது உனக்கு நான் நல்ல அண்ணனா நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஆனா இந்த அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? திடீர்னு கல்யாணம்னா எதனால? வரட்டும், வர்றவங்க யாரு என்னன்னு பாப்போம். ஏதாவது அம்மா குண்டக்க மண்டக்க மட்டும் யோசித்திருக்கட்டும், அப்புறம் இருக்கு.
மீனாட்சி, நீ சாதிச்சிட்ட. நேத்து நாம சொன்ன சொல்லாதான் வீரையா கேட்டிருக்கான். ராணிய கோபப்பட்டு வஞ்சதோட தோட்டத்துக்கு போன வேண்டாம், நைட்டு தான் வந்திருக்கான். இங்க இவ ரூம்குள்ள அடைஞ்சவ வெளியவே வரல. நைட்டும் வீரையா வெளியே தான் படுத்திருந்தான். ஆக மொத்தம் ரெண்டு பேத்துக்கும் சண்டை இன்னும் அப்படியே இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கு தானே நான் பிளான் பண்ணது. பொண்டாட்டி சொல்றதையா கேக்குற? வீட்டுல உனக்கு அம்மா அக்கா பெருசா தெரியல என்ன வீரையா? என்னோட கல்யாணத்துக்கு முன்னையும் சரி, கல்யாணம் முடிச்ச பிறகும் சரி, இது நம்ம வீடு, ஏன் அம்மா ஏன் தம்பின்னு உரிமையா கூட மாட எல்லாத்தையும் பார்த்து நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தியா உட்கார்ந்திருந்தா நேத்து வந்தவளுக்கு அவ்வளவு உரிமை கொடுக்கற, அவ கேக்குறதெல்லாம் செய்யற. இவ்வளவு நாள் இந்த அக்காவுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? இனியே நான் அப்படியே இருந்தேன், என்னை விட ஏமாளி யாரும் கிடையாது. சாரி வீரையா, எனக்கும் புரியுது, நீ ரொம்ப லேட்டா தான் கல்யாணம் முடிச்சிருக்க, இப்பதான் உன் வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்க. ஆனாலும் நான் இதெல்லாம் பாவம்னு பார்த்தேன், பின்னாடி என் வாழ்க்கையும் என் பிள்ளை வாழ்க்கையும் தான் தெருவில் நிற்கும். அதனால எனக்கு வேற வழியே இல்லை. உன் வாழ்க்கையில நான் பிரச்சனை பண்றேன்னு எதுவும் நினைச்சுக்காத வீரையா, எனக்கு வேற வழி தெரியல. உன் பொண்டாட்டிக்கு இப்பவே நீ ஹாஸ்பிட்டலு அது இதுன்னு நீ செலவு பண்ண, என்னால் அதை பார்த்துட்டு இருக்க முடியாது.
அது என்ன ராணி, நேத்து கோபம்னா என்ன வெளியே தள்ளி கதவை பூட்டிட்ட?
<laughs> ஆமா, அப்படிதான் பண்ணுவேன். நீ மட்டும் கோபம் தானே என்ன வாடி போடிங்கிற?
நானும் அப்படிதான் பண்ணுவேன்.
ஓ, பதிலுக்கு பதிலா?
ஆமாண்டி.
என்ன டியா?
ஆமாண்டி, டி தாண்டி சொல்லுவேன்.
ஓ சரி சரி, அப்பனா நான் உன்ன டா சொல்லுவேன்.
டாவா?
ஆமா, சொல்லவா?
புருஷனா டா போட்டு கூப்பிடுற அளவுக்கு தைரியம் இருக்கா?
இதுக்கு என்ன தைரியம் வேணும்? என் புருஷன் நான் டா போட்டு கூப்பிடுவேன்.
ஆ
<laughs> டேய் வீரா, I love you டா.
ஓய்,
<laughs> ஆமாண்டா வீரா, கூப்பிட்டுட்டேன்.
டாவா?
என்னடா பண்ணுவ?
ஏய் எத்தனைடா?
<laughs>
ஏய் ராணி ஓடாத.
ஓடதாண்டா செய்வேன். என்ன பண்ணுவ?
திரும்பவும் டா. இந்த வாரேண்டி, இதோ வந்துட்டேன்.
<laughs> என்னாச்சு தனியா சிரிச்சிட்டு ஓடி வரா?
ஏ ராணி நின்று ஓடாத.
நம்ம தம்பி நிக்க முடியாது, என்ன பண்ணுவ?
ராணி இதுக்கு மேலையும் ஓடாத.
அப்படித்தான் ஓடுவேன். எங்க எங்க புடி பார்க்கலாம்.
உன்னை பிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? இதோ வாரேன்.
<laughs>
ராணி இந்த பக்கம் வந்துரு.
முடியாது.
ஏ
என்ன பண்ணுதுங்க ரெண்டும்? நடுவுல நாம நிக்கிறதுமா கண்ணு தெரியல. நம்மள சுத்தி சுத்தி விளையாண்டுட்டு இருக்காங்க.
<laughs> ராணி இங்கிட்டு வா, புடிச்சேனா அடி வாங்குவ.
நீ மொத புடி பார்க்கலாம். <laughs> வீரா வராத. டேய்
அக்கா நீ என்ன இங்க பண்ற?
நான் என்ன பண்றேனா? நான் இங்க நின்னது இவ்வளவு நேரம் நீ பார்க்கல.
ஐயோ இல்லக்கா, வரிசையா தூணுக்கள் இருக்கு, அது மாதிரி ஒண்ணுன்னு நினைச்சிட்டேன்.
தூணுக்கல் நினைச்சியா?
சரி சரி வழி விடு, போ அந்த பக்கம் போ.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? ரெண்டு பேத்துக்கு என்ன சின்ன பிள்ளைங்க நினைப்பா? ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க.
ஏன் எங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வயசாச்சு?
ஏய்
உனக்கு தான் வயசாச்சு. வயசான காலத்துல போய் அமைதியா உட்காராம இங்க என்ன நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
என்னடா நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேனா?
வேற என்ன பண்ணிட்டு இருக்க? போ, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புற வேலையை பாரு, போ போ.
டேய் என்னையா போக சொல்ற?
உன்னதான் சொல்றேன், கிளம்பு.
என்னடா நீ போன்னு சொன்னா நான் போகணுமா? அப்பெல்லாம் போக மாட்டேன் வீரையா.
ராணி இங்க நமக்கு தொந்தரவா இருக்கு, வா நம்ம உள்ள போயிடலாம்.
ஆ சரி வீரா. சரியா அனி, கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க. ஆ அனி, அப்புறம் நானும் இன்னைக்கு வீரா கூட தோட்டத்துக்கு போலான்னு நினைக்கிறேன். எனக்கும் உங்க தம்பிக்கும் சேர்த்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருங்க.
அதெல்லாம் எடுத்து வைப்பா, நீ வா.
ம் சரி வீரா. என்ன நடக்குது இங்க? ரெண்டு சண்டை போட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு பேசாம இருக்குன்னு பார்த்தா விளையாண்டுட்டுல இருக்காங்க. ஐயே நம்ம பிளான் சொதப்பிருச்சா? எங்க போனா? அம்மா வீட்டுக்கு போவோம் கிளம்பிருன்னு சொன்னா. நானும் கஷ்டப்பட்டு சேலையெல்லாம் கட்டி ரெடியா உட்காந்துருந்தா இன்னும் காணோம். எங்க போயிருப்பான்?
வாசுகி,
திரு எங்க போன? என்னடா அப்படி பாக்குற?
இந்த சேலையில ரொம்ப அழகா இருக்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு சாரி கட்டினேன் தெரியுமா?
எதுக்கா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க? உன்னால முடிஞ்ச சூடியே போட்டுக்கலாம்ல.
காலையில காலேஜுக்கு தானே சுடி போட்டேன். இப்போ அம்மா வீட்டுக்கு போறோம். இப்படி சேலை கட்டி உன் கூட ஜோடியா போனா அம்மா அப்பா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக தான்.
ஓ அழகா இருக்கு.
அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
இந்தா உனக்கு தான்.
என்னடா? ஏ பூடா, பூ வாங்க தான் போனியா?
ம்
ஐயோ சந்தோஷமா இருக்குடா. தேங்க்ஸ்டா, லவ் you.
Love யூமா. ஆ பூவை வை, கிளம்புவோம்.
நீயே வச்சு விடு.
ஆ
வச்சு விடுறா.
ம் சரியா வச்சிருக்கேனா?
ம்
ஆ அப்படியே ஒரு நிமிஷம்.
என்னடா?
இப்பதான் அழகா இருக்கு.
பொட்டு ஓகே, குங்குமம் வச்சு விடு.
குங்குமம்
வச்சு விடுறா.
ஆ ஓகேவா?
ம்
மகாலட்சுமி மாதிரி இருக்க.
ஆ யாரா அந்த மகாலட்சுமி?
ஏய் போலாமா?
ம்
என்ன பார்வை இது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன்ல, அதான்டா உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
நானும் தாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரிதான். ஆ அப்புறம் என்னங்க,
ம் என்னம்மா?
நீ பூ வாங்கி கொடுத்துருக்கியா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனி டெய்லி இப்படி பூ வாங்கி தாரியா?
கண்டிப்பா வாங்கி தரேன்.
சரிங்க.
என்னங்க நான் நீங்க நாங்கன்னு கூப்பிட்டா சிரிக்கிறீங்க?
என்னன்னு தெரியலமா, நீங்க நாங்கன்னு கூப்பிட்டாலே எனக்கு சிரிப்பு வருது.
அப்படிங்களா? அப்படின்னா நீங்க நாங்கன்னே கூப்பிடுறேன், நீங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க.
பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ.
மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ.
ஏதோ சுகம் உள்ளூருதே,
ஏனோ மனம் தள்ளாடுதே.
ஏதோ.
கிளம்பலாமா?
கிளம்பணுமா?
அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுல, எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. வா போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க.
வாமா.
என்ன தமிழ் ஏதோ பேசணும்னு சொன்ன?
பேசாம இருந்தேன். நம்ம லவ் பத்தி அம்மா கிட்ட சொல்லு அப்பா கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு இப்ப பாரு, அப்பாவும் அம்மாவும் என்ன டார்ச்சர் பண்றாங்க.
என்னவா?
உனக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் ஒன்ன பிடிச்சிருக்கு, அதனால காலத்தை வீணடிக்க வேண்டாம், நாங்க அங்க வாரோம், பொண்ணோட அப்பா அம்மாட்ட பேசி உடனே நிச்சயம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க.
என்ன நிச்சயமா?
ஆமா, நிச்சயம், அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம், இத பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ, என்னாலலாம் முடியாது.
ஏனா?
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் முத படிச்சு முடிக்கணும், அப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சம்பாத்தியம் பண்ணணும், அப்புறம் தான் கல்யாணம்லாம். இதுக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 4-5 வருஷம் ஆகும். அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணுவேன்னு சொன்னேல.
10 வருஷம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணுவேன். எங்க அப்பா அம்மா கேட்கணுமே.
நீ சொல்லி புரிய வை.
இது நல்லா இருக்கு. பேசாம இருந்தாலாவது அவங்களாட்டுக்கு இருந்திருப்பாங்க. உன் மருமகளை பார்த்துட்டேமான்னு தான் சொன்னேன். உனக்கு பிடிச்ச பொண்ணு தானே, கல்யாணத்தை முடிப்போன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. போன் பண்ணாலே கல்யாணத்தை பத்தி தான் பேசுறாங்க.
எனக்கெல்லாம் தெரியாதுடா, நீ எப்படியாவது சமாளி. குறைஞ்சது 4 வருஷமாவது ஆகணும். படிச்சு முடிச்சோன்னா நல்ல வேலைக்கு போகணும்டா. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சம்பாத்தியம் பண்ணணும், இது என்னோட ஆசை.
ஏன் இதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு செய்ய முடியாதா? இல்ல கேட்டேன்.
அப்படியெல்லாம் கேட்காத. நல்லா ஜாப்புக்கு போகணும், கை நிறைய சம்பாத்தியம் பண்ணணும், அப்புறம் தான் என் கல்யாணம் நான் முடிவு எடுத்துட்டேன். இதுக்கெல்லாம் ஓகேனா லவ் பண்ணலாம், இல்லாட்டி நீ வேணா போ.
ஓய், லவ் பண்ணலாமா? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோமா?
இப்பவும் லவ் தான், ஆனா நீ என் மனசையும் புரிஞ்சுக்கணும்ல. கல்யாணத்துக்குன்னு அவசரப்பட்டா நானும் ஒத்துக்க மாட்டேன்.
<laughs> அவசரம்லாம் படல, அம்மா அப்பாட்ட நான் பேசிக்கிறேன்.
பேசுடா, இல்லாட்டி ஃபோன் பண்ணி கொடு, நான் சொல்றேன்.
அம்மா தாயே வேண்டாம், நானே பார்த்து பேசிக்கிறேன்.
ஏண்டா என்னாச்சு?
நான் பேசிக்கிறேமா.
என் பேச்சு உனக்கு மட்டும்தான் செட் ஆகுமா?
கண்டிப்பா.
ஏய், நான் அவ்வளோ டெரரா?
<laughs> டெரர்லாம் இல்ல, உன்னோட இந்த துடிப்பான பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதைத்தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு டக்குன்னு பேசுற பத்தியா, இந்த பேச்சு தான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு பிடிச்சது எனக்கு மட்டுமே பிடிக்கட்டும்.
உங்க அப்பா அம்மாக்கு பிடிக்காதா?
எனக்கு பிடிச்சிருக்குங்கிறேன்ல, கட்டிக்க போறவன் நான் தானே, எனக்கு பிடிச்சிருந்தா போதும். அப்பா அம்மா நீ கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு பேசி பழகிக்கிட்டோம்.
சரிடா. தமிழ்,
சொல்லுமா என் செல்லம்மா.
உண்மையிலேயே உனக்கு என்ன பிடிச்சிருக்குல?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை ஒவ்வொரு நாளும் பார்க்கும் போதுல புதுசா பாக்குற மாதிரி இருக்கு. I love யூமா.
தேங்க்ஸ்டா.
திரும்ப சொல்றதெல்லாம் இல்லையா? சரிதான்.
அவன் இதய வீட்டில் வாழும் அவள் தேகம் வெந்து போகும் என அவன் அருந்திட மாட்டான். சுடு நீரும் சுடு சோறும் காதலி கை நகம் எல்லாம் பொக்கிஷம் போலே.
சிவானி, ஏன் இப்படி கவலைப்படுற? உங்க அம்மா சொல்றதெல்லாம் கேட்காத, அவங்க திட்டுறதெல்லாம் காதுல வாங்காத. உனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைல? அப்ப நான் பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அவங்க கிட்ட நேரடியா சொல்லிடு எனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னு. ஏன் இப்படி பயந்து போய் அழுதுகிட்டே இருக்க? அப்படி மட்டும் நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான், அம்மா அடுத்த செகண்ட் என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க. ஓ ஆமால, அத்தை செஞ்சாலும் செய்வாங்க, அவங்க ராட்சசியால இருக்காங்க. உண்மைதான் ஸ்வேதா. சரி விடு, சக்தி எல்லாத்தையும் பாத்துக்குவான்.
சிவானி,
சக்தி, சிவானி அழுதுகிட்டே தான் இருக்கா. எதுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு வேண்டான்னு திருப்பி அனுப்பிடலாம்ல?
திருப்பி அனுப்பிட்டா அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க. ஆளுக வரட்டும், அவங்க கிட்ட நான் நேரடியா பேசிக்கிறேன்.
சரி சக்தி.
ஏய் சிவானி, இன்னும் ஏன் இப்படியே உட்காந்துட்டு இருக்க? நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
நீ பாத்துக்க வேணாம், இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
சரி, நீ நார்மலா இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்கன்னு அம்மா சொன்னாங்க. எல்லாரும் வரட்டும், நான் பார்த்து பேசின பிறகு நீ கீழே இறங்கி வா. புரிஞ்சதா?
சரி.
ஸ்வேதா, நான் சொன்னதும் சிவானியை நீ கீழே கூட்டிட்டு வா.
சரி சக்தி. ஆ வாங்க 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 உக்காருங்க. அட அட, நகை கடையில வீட்டுக்குள்ள வருது. இந்த ஆளை எப்படி இந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிச்சு? நீங்க தான் பொண்ணோட அம்மாவா? ஆ ஆமா ஆமா.
சந்தோஷ், அண்ணனை கூட்டிட்டு வா.
சரிப்பா.
மாப்பிள்ள ம்.
இதோ வருவான்.
அடடே, இதான் மாப்பிள்ளையா? மாப்பிள்ளைய பத்தி என்னென்னமோ சொன்னாங்க. இந்த பையனை பார்க்க அப்படி தெரியலையே.
சந்தோஷ், அண்ணன் எங்க?
அண்ணா வா. ஆ
இது யாரு?
டேய் வா.
அப்பா, இதுதான் பொண்ணா? ஆஹா, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
டேய் சரவணா, அது பொண்ணு கிடையாது, பொண்ணோட அம்மா.
அம்மாவா? இருக்கட்டுப்பா, எனக்கு இந்த பொண்ணே பிடிச்சிருக்கு.
டேய் பேசாம இருக்கணும்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன்.
சரிப்பா.
சரவணா, பொண்ணு இனிமேல் தான் வருவா. போ, நீ போய் உட்காரு.
அம்மா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா உடனே கட்டி வச்சிருவியா?
ஆமாயா.
அப்பனா சரி, நான் போய் உக்காந்துக்கிறேன்.
ஆ போ. இது யாரு? இவன் என் மூத்த பையன் சரவணா, அவன் ரெண்டாவது பையன் சந்தோஷ். எங்க மூத்த பையனுக்கு தான் உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்கோம்.
இவனுக்கா?
இங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். என் பையன் நல்லாதான் இருந்தான். ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன தலையில அடிபட்டுருச்சு. இல்ல கொஞ்சம் இது மாதிரி ஆயிட்டான். ஆனா நல்ல பொறுப்பான பையன்தான்.
பொறுப்பான பையனா?
ஆமாங்க, எங்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். என் பையனை உங்களுக்கு பிடிச்சி உங்க பொண்ணை எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே தட்டை மாத்திக்கலாம். அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சுக்குவோம். கல்யாண செலவெல்லாம் நீங்க பண்ணணும்னு அவசியமே இல்ல. பொண்ணுக்கு நாங்களே 200 சவரன் நகை போட்டுருவோம். கல்யாண செலவு மொத்தத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
200 சவரன் நகையா? கல்யாண செலவு நீங்களே பாத்துக்கிறீங்களா?
ஆமா, என் பையனுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு என்னோட எதிரிகள் பூரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க முனுக்கனா என் பையன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணுங்கிறதான் என் ஆசை. நீங்க சரின்னு சொல்லுங்க. என்னோட பிசினஸ் பத்தி உங்களுக்கு தெரியும்ல. என்னோட கம்பெனி உங்க கம்பெனி கூட பிசினஸ் டீல் வச்சுக்கலாம். அக்ரிமெண்ட் கூட லைஃப் லாங் போட்டுக்கலாம். என்னோட லைஃப் ஸ்டைல், என்னோட பிசினஸ் லாபம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். என் கம்பெனி கூட உங்களை பார்ட்னரா சேர்த்துக்கிறேன். வேற நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை ஃபுல்லா நான் செய்யறேன். என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் முடியணும், அவ்வளவுதான். கோடி கோடியா சொத்து வச்சு எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. என் பையன் சந்தோஷமா இருக்கணும்.
அட அட, என்ன சொல்றாரு? லைஃப் லாங் பிசினஸ் அக்ரிமெண்டா? நான் இவ்வளவு தூரம் எதிர்பார்க்கலையே. பையன் ஒரு மாதிரி கிறுக்க மாதிரி இருக்கான். ஆனா மொத்த குடும்பமும் சூப்பரா இருக்கே. பையன் ஒரு மாதிரி இருந்தாலும் சொன்னதை கேட்டுக்கிறான். காசு பணம் இருக்கு, இவனை சமாளிக்க என்ன? பேசாம பொண்ணை கட்டி கொடுத்துட வேண்டிதான், அவ சமாளிச்சுக்குவா.
என்ன யோசிக்கிறீங்க?
ஆ, ஒன்னும் இல்ல, நீங்க சொன்ன எல்லா விஷயமும் எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்பனா பொண்ணை வர சொல்லுங்க, பார்த்துட்டு தட்டை மாத்திக்கலாம்.
ஆ, இத கூப்பிடுறேன்.
அப்பா, பொண்ணு எப்ப வரும்? நான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கலாம், பொறுமையா இரு.
சரிப்பா.
பொண்ணு கூப்பிடுங்க. ஆ, சக்தி, சக்தி வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. டேய் சக்தி, சிவானிய கூப்பிடு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்கணுங்கிறாங்க.
மாப்பிள்ளை யாருமா? கண்ணாடி போட்டவரா?
கண்ணாடி போட்டவரா? ஆமான்னு சொல்லிடுவோமா? அப்பதான் அந்த கல்யாணத்துக்கு எல்லாரையும் சம்மதிக்க வைக்க முடியும். ஆ ஆமா சக்தி, பேரு சரவணா.